ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, ரோமோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் செம்ம ஹாப்பியாக போனால். போகிறப்ப ரிட்டர்ன் வரப்போ அழுதுகிட்டே வந்தாளா. அது அன்னைக்கு மட்டும் நடக்கலைங்க. இந்த ஒரு வாரம் அவளை வச்சுட்டு செமையான ஒரு சமாளிக்கவே முடியல. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. தனிக்கு ஒரு கதையை சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு இருக்கோம். செமையாக பேச வேற செய்கிறா. அவள் பேசலாம் கேட்டால் சிரிப்பு தான் வருது. என்னென்னலாம் பண்ணால் என்னென்ன சேட்டை பண்ணியிருக்கான்னு போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாரம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அதை போய் பாருங்கள்.
என்ன ரோமோ,
ஸ்கூலுக்கு போவேன், லீவ் போட்டுக்கிறேன்.
அப்புறம் உனக்கு ஃபீஸ் கட்டியிருக்கேன், எதுக்கு லீவ் போடுற சொல்லு.
எதுக்கு லீவ் போடுற? எதுக்கு லீவ் போடுற? இங்க என்ன செய்ய போற? சமைக்க போறியா?
இங்கே என்ன வேலை? இங்கேருந்து என்ன பண்ணுவ?
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவியா? சரி, ஹோம்ஒர்க் எப்படி எழுதுன எடுத்து காட்டு.
நான் ஸ்கூலில் தான் சோறு கட்டி கொடுக்கேன்.
எடுத்துக்க
ஆ நவருங்க, அவ காட்டுவா.
நீ ஏன் ஸ்கூலுக்கு போகிற பிறகு ஹோம்ஒர்க் காட்டுற?
ஏண்டி இப்பதான் வீரவசனம் பேசினா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன் எல்லாம் பண்ணுவேன்னு, அதுக்குள்ள ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ற.
கொடுங்க.
ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ற? அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறான் அவன்.
பொய் பேசாத ரோமோ.
என்னை பக்கத்துலேயே உட்காந்து சொன்னான்.
இல்லப்பா, நீ என் பக்கத்துல சொன்ன.
அப்படி உட்காந்துக்கிட்டே இருந்துக்கிறியா ஸ்கூலில்?
ஹோம்ஒர்க் என்ன எழுதுன? ஏய் எழுதுனியா?
இது என்ன?
இது என்னது
இது என்ன?
சொல்லு, இது சொல்லு.
அம்மா, அம்பு,
ம் ம்
அணில்,
ஆ தெரியலையா? அன்னம். சூப்பர், கிளாப் பண்ணுங்க.
அன்னம். அம்பு, அணில், அணில், அன்னம், அம்மா.
ம் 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 சூப்பர் ரீ.
செம்ம கிராஸ்பிங் பவர், நல்லா படிச்சிருது.
ஒரு தாட்டி தான் சொல்லி கொடுத்த. ம்.
நான் அடித்தா தாங்க மாட்டேன், ஸ்கூலுக்கு ஒழுங்கா போக மாட்டேன். ஓகே,
நாளைக்கு ஸ்கூலு, நாளைக்கு ஸ்கூலு.
நான்
ஏ இன்னைக்கு தான் குட் கேர்ள் ஒரு கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல் இப்போதான் படித்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன்னா டாக்டர் ஆகுன்னா வீட்டில் இருந்து முட்டை பிடிக்க போறியா? படுத்து நான் ஸ்கூலுக்கு போ.
தோசை ஊத்த போறேன்.
தோசை ஊற்ற போறியா?
தோசை தோறலாம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஊற்று.
நான் போக மாட்டேன்.
இந்த புள்ள ஸ்கூலில் இருந்து 12 மணிக்கு போய் எந்திரிங்க, 12:30 மணிக்கு எந்திரிக்கும் காலையில். நைட்டு ஒரு 12 மணிக்கு தூங்கும். 12 மணிக்கு எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு என் கூட விளையாண்டுக்கிட்டு இப்படியே ஓடிட்டு இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு 7:30 மணிக்கு எந்திரிச்சு அனுப்பிச்சுடுறதுனால அங்கே இப்படியே உட்காந்துருக்குது. அதனால இதுக்கு என்ன பண்ணுறது தெரியல.
மொத நாள் பொம்மையாவே இருந்துச்சு ரோமா.
இந்த ஒரு வாரமாக ரோமாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுடுறதாங்க பெரிய டாஸ்க்கு. ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் அவள் ஜாலியாக சிரிச்சிட்டு போனா. அப்புறம் தினைக்கும் ஸ்கூலுக்கு போகிறப்ப அழுகுவா, கிளாஸுக்கு போயிட்டு அமைதியாயிருவா. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ரோமாவை எப்படியாச்சும் டைவெர்ட் பண்ணணும்னு நாங்களும் பார்க்குறோம். ஆனால் என்ன தான் டைவெர்ட் பண்ணாலும் அவள் சாயங்காலம் பாடுற ஒரே பாட்டு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகல, லீவு போட்டுக்கிறேன், எப்பயும் ஸ்கூலுக்கு போகல, இதுதான் அவள் சொல்கிற பாட்டு. இருந்தாலும் அவளை நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு. எங்கள் மாமா பொண்ணுங்களாம் வந்தாங்க. அங்கே போயிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடி வைப் பண்ணிட்டு இருந்தோம். எப்பயுமே பிரசித்தியாக ரோமா ஆடுவாங்க, நானும் சரசும் ஆட மாட்டோம். இன்றைக்கி வந்து அவங்கெல்லாம் சொன்னதுக்கு என்னங்க செமையாக வைப் பண்ணி ஆடிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் டிஜே வந்து ரொம்ப கேஷுவலாக ஆயிடுச்சுங்க. என் கல்யாணம் 10 இயர்ஸ் பேக்கே நானும் சரசும் டிஜேல ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி பாட்டு காணோம். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுறீங்களான்னு கேட்டாங்க. ஆன் the ஃப்ளோவில் அப்படியே அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆடினோம். அதெல்லாம் சரியான மெமரிஸுங்க.
The next day.
அங்கே பாருங்க அந்த மூஞ்ச. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது.
கதறி கதறி அழுகுறா.
ஆமாம்.
ரோமா ஸ்கூலுக்கு போகல தானே?
ஏங்கண்ணு ஸ்கூலுக்கு போகல சொல்லு, அப்போ தான் விடுவேன்.
ஸ்கூலுக்கு ஏன் போகலன்னு சொல்லு, அப்பதான் லீவ் போடுவேன். ஆ, சத்தமா சொல்லு.
என்ன கண்ணு?
அப்பா அம்மா இருக்காங்க.
பாருங்க எப்படியெல்லாம் புள்ள வந்து டைலாக் போடுது. ஆனால் ஸ்கூலுக்கு போனால் சமத்தா உட்காந்துக்குது, வரப்ப ஜாலியாக. நேற்று என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன லைன்ஸ் சொல்லி கொடுத்தாங்க?
சொன்னாதான் லீவ் போட விடுவோம். சத்தமா சொல்லு.
என்ன லைன்ஸு?
இங்க பாத்தீங்களா, நானே பண்ணேன்.
ஐயோ தரகிற.
பிரசித்தியா வந்து ஒரு நாள் கூட அழுததில்லை. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்க. சூப்பராக ஒன்று செஞ்சுருக்கா. சேவ் எர்த்து. என்ன கான்செப்ட் இது?
இது வந்து இன்னைக்கு வந்து என்விரான்மெண்ட் டேவா, அதனால இதை பிடிச்சிட்டு ஒரு ஸ்கூல் ஃபுல்லாக சுற்றி சேவ் எர்த்துன்னு சொல்லிட்டு வந்தோம்.
என்ன நீ கான்செப்டில் வரைஞ்சிருக்கிற? மழை பெய்யுது.
சேவ் வாட்டர்,
இது மழை பெய்யுது, அந்த மழையை வந்து அந்த மழை தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் இதெல்லாம் இந்த இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கான்செப்ட்.
சேவ் வாட்டர் தானே, அது சிம்பிளா சொல்லிட்டு போ.
ஆமாம்.
எங்கள் அம்மா அங்கே மும்முரமாக செஞ்சிட்ருக்காங்க சமையல்.
சேவ்
ரொம்ப கண்ணு சாப்பிட்டுட்டான். ரோமாவை ஸ்கூலில் விட்டு சத்குரு சம்ஹாரமூர்த்திக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. லாஸ்ட் வீக் வந்து திருச்செந்தூர் போனால் அங்கே அவர் ஜீவ சமாதி இருக்கு, அங்கே கும்பிட்டு வந்துட்டோம். இதில் என்ன சிக்கல்னா, ரோமாவை ஸ்கூலில் விட்றப்ப ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கலாம், ஏதாவது பொம்மை கொடுப்பாங்க, நாங்கள் கிஃப்ட்டு தரோம், தினைக்கும் ஸ்கூலுக்கு போய் ஏதாவது வாங்கி தரேன், எப்படி சொல்லி பார்த்தாலும் ரோமா அவள் பேசுறதுல தெளிவாக இருக்கா.
போவே மாட்றா. தயவு செஞ்சு உங்க கிட்ஸ் எல்லாம் இருந்தா ப்ரீகேஜி அனுப்பிச்சிட்டு எல்கேஜி அனுப்புங்க.
அழால் அழுகுறா,
ஒரு ஹாஃப் டேவாச்சும் போயிட்டு வந்தாதான் குழந்தைங்க வந்து அந்த பழக்கத்துக்கே வரும்.
ரொம்ப அட்டாச் ஆகிட்டா. அப்பா அம்மா விட்டு இருக்க முடியாது.
எங்களால முடியல, கஷ்டமா இருக்கு.
மிஸ் அடிக்கலையா, ஸ்கூலுக்கு போகிறது பிடிக்குதான், ஆனால் அப்பா அம்மா விட்டு இருக்க முடியாது.
அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க, நல்லா நடத்துறாங்க, எல்லாமே ஓகே. பட் இவளால அப்பா அம்மா விட்டு இருக்க முடியலையா
அதில் வேறு தினுசு தினுசா ட்ராப் பண்ண கூட வரமாட்டேன், வண்டியிலே ஏற்றாத, ஸ்கூல் வாசப்படிக்குள்ளே வரமாட்டேன்னு கதறி கதறி அழுகுறான்.
சொல்லிட்டே. சரி நாளைக்கு லீவ் போட்டுக்கன்னா லீவ் எப்பவுமே நான் போக மாட்டேன்ற ஸ்கூல்.
ஆமாம், இதை எப்படி நம்ம சமாளிக்கிறதுனே தெரியல. சரி, பிக் டாஸ்க் அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி கிண்ணி ரெடி பண்ணி ப்ரிப்பேர் ஆனால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகும். எங்கள் மூஞ்ச பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்கு.
3 மணி எப்போ வரும் நான் வாட்ச் பார்த்துட்டே இருப்பேன். 3 மணி ஆகுதா, 3 மணி ஆகுதான்னு. இன்றைக்கி அவளை எப்படி வந்து கூல் டவுன் பண்ண போகிறோம். நேற்று நைட்டு ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போனோம், அது ஜாலியாக என்ஜாய் பண்ணா. இன்றைக்கி தக்ஸ் லைஃப் படத்துக்கு கூப்பிட்டு போகலாம்.
தக்ஸ்.
தக் லைஃப் படத்துக்கு ஈவினிங் கூப்பிட்டு போகிறோம். நாளைக்கு வந்து கலர் ட்ரெஸ்ஸு, அதனால் அதை வச்சு ஒல்ட்டிடலாம். சனி ஞாயிறு லீவு பக்ரீத், அன்றைக்கி ஏதாச்சும் பார்க் இருக்கு ஃபன்லான்ற மாதிரி கூப்பிட்டு போனால் கூட்டிகிட்டு போகிறோன்னு ஒரு மைண்ட் செட் கொண்டு வருவோம். Let us see, கிளம்புவோம்.
A few moments later.
ஸ்கூலுக்கு வந்துட்டோம். நானும் சரசும் வரலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா ரோமா ரொம்ப ஃபீல் பண்ணுதா, அதனால் ஸ்கூல் திறந்து விட்டோன்னா உன்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்றோம், நீ தான் ஸ்கூல்லேருந்து வெளில வருவேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் 3:10க்கு தான் ஸ்கூல் விடும். நான் 3:01க்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே ரோமாவை கூட்டிகிட்டு சரசு ஒரு வேலை சொன்னால் மறந்துட்டா, என்ன மட்டும் தான் ஞாபகப்படுத்திட்டே இருப்பா. கண்ணாடி எடுத்து வந்தியா? இந்த அளவுக்கு இருந்தால் நான் என்ன பண்ணுறது?
நீங்க என்ன ஞாபகப்படுத்திருக்கலாம்ல.
நீ உன் பொருளாக நீ தான் ஞாபகம் வச்சிருக்கணும். அதான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி.
இது என்ன பேச்சு? ஒரு அப்ப ஒய்ஃப் மேல ஒரு அக்கறை இல்ல.
இப்போ கூட அக்கறை இருக்கனால தான் இப்போ ஞாபகம் வந்துச்சு.
நான் சொல்லிட்டே இருந்தேன், அப்ப நீங்க ஞாபகப்படுத்திருந்தா நான் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
சரி, எனிவேஸ் இந்த கண்ணாடி வேலை பண்ண முடியாது. அப்படியே போய் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு தக் லைஃப் 7 மணி ஷோக்கு டிக்கெட்ஸ் வாங்கிட்டு ரோமாவை கூட விட்டுட்டு மறுபடியும் பிரஸ்டியா பிக்கப் பண்ணலாமா, இல்லை இங்கேயே சுற்றிட்டு பிரஸ்டியா பிக்கப் பண்ணி கல்யாணம் போயிடலாமா?
பின்னாடி வீட்டை பாத்தீங்களா?
என்னடா அது?
பாண்டிச்சேரி வைப் இருக்குல்ல, கலரு.
ஆமாம், கலரு கலரு தான், பாண்டிச்சேரி கலரு தான். ஸ்கூல் விட போகுது இப்போ பாருடா.
நாங்கள் அனைவரும் ரெடியாகிவிட்டோம்.
Jenny gang is set on Thug Life.
யார் ஜெனிக்கிறாங்க?
We are.
நீ ஜெனியா?
Yes.
எல்லாரும் உதக்க
நான் வந்து ஒரு தலை ரசிகன், உலக நாயகன் வெறியன். முன்னாடியெல்லாம் உலக நாயகன், தலை ரசிகன், உலக
தலை ரசிகன்.
உலக நாயகனே.
நாயகன், விண்வெளி நாயகனோட ரசிகன்,
அவர் பேரு ஆண்டவர் தானே?
எல்லா பேரும் சொல்லலாம்.
தலைனா அஜித் தானே?
தலையோட ரசிகன், உலக நாயகனோட வெறியன் அப்படின்னு.
அதனால இந்த உலகத்தை அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா,
ஏன்னா உலகநாயகன் பேசுறது யாருக்கும் புரியாது. அது மாதிரி நான் பேசுறது யாருக்கும் புரிஞ்சிருக்காது. இப்போ தெளிவாக சொல்கிறேன். எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும். கமல் படத்தை ரொம்ப விரும்பி ரிப்பீட்டட் மோட்ல பார்ப்பேன்.
ஊருக்குள்ள உத வாங்க போறது கன்ஃபார்ம்.
என்ன எதுக்கு உளர்ற?
பேசுங்க நீங்க.
என்ன உளறிட்டு இருக்க? நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்.
சரி சரி, கரெக்டா.
கமல் சாரோட படத்தை நான் ரிப்பீட் மோட்ல பார்ப்பேன். அதில் வந்து எனக்கு Thug Life after Mani Ratnam and sir after number நாயகனுக்கு அப்புறம் மணிரத்னமும் கமலும் 35 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு காம்போ படம். மணிரத்னம் வந்து பொன்னியின் செல்வன், செக்கச்ச வந்த வானம் மாதிரி ஒரு ட்ரெண்டிங் படம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு காம்பினேஷனில் எஸ்டிஆரோட சேர்ந்து நடிக்கிறப்ப செம வைபாக இருக்கும். அந்த வைபுக்கு நம்ம இப்போ செட்டு பண்ணிடுவோம். வைபுக்கு
வாங்க தக் லைஃப் படத்துக்கு போலாம், அவ்வளவுதான்.
இன்ட்ரோ விட்டாச்சு. சரசோட படம் பிடிச்சிருந்ததா?
எல்லாம் வெளில வந்துட்டாளுங்க.
அதனால என்ன, எல்லாத்துக்கும் இன்ட்ரோல வந்திருக்கோம், அதனால வந்திருப்பாங்க. உனக்கு படம் பிடிச்சிருந்துச்சா?
ஆ பிடிச்சது.
படம் வந்து ரொம்ப கிளாசிக்காக நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது.
போர் அடிக்கல.
போர் அடிக்கல. எல்லாமே வந்து ரிவ்யூ அப்படி இப்படின்னு சொன்னனால ஒரு பதட்டத்தோட தான் வந்தோம்.
இல்ல, நாங்க வேற
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. லேட்டாக வந்தாலும் எனக்கு படம் பிடிச்சது. உனக்கு படம் பிடிச்சிருந்ததா?
எனக்கு பிடிச்சிருந்தது.
உனக்கு பிடிச்சிருந்ததா?
நான் சொல்ல
சசி உனக்கு பிடிச்சிருந்ததா? ஜனனி உனக்கு பிடிச்சிருந்தா? எங்க எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்துருக்கு. செகண்ட் ஹாஃப் எப்படின்னு பார்த்தா தான் தெரியும். ஆமா, இன்னும் 3 ஹவர்ஸ் இருக்கு படம். ரோமா எதுக்கு நான் இல்லாம அவ போய் என்ன பண்ண போறா? ரோமா ரொம்ப ஆக்ஷன் விடுவா சமயத்துல, இப்படிதான். நம்மள ஸோ எனக்கு படம் வந்து பிடிச்சிருந்துக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பாப்கார்ன் ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு.
அதுவும் நமக்கு போய் கிடக்கும்.
ஆமாம், நேற்று கல்யாணத்துல எல்லாம் நிறையா பாப்கார்ன் சாப்பிட்டதுனால
அது
டேஸ்டா இருந்துச்சு.
டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நல்லா சால்ட் அதிகமா.
மொறு மொறுன்னு இருந்தது.
ஆமாம், ரோமாவுக்கு மட்டும் ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டோம். ஏன்னா ரோமா விடாது படம் பார்க்க பார்க்க. அப்பா சால்ட்டு போட்டு லைட்டாக போட்டு பாப்கார்ன், லைட்டாக பொடி போட்டு பாப்கார்ன் பேசிக்கிட்டே இருந்தா. உனக்கு சிம்புவா பிடிச்சிருக்கா? ஏ ஆண்டவரு
கமல் பிடிச்சிருச்சா?
என்ன சொல்லிட்டு வந்தீங்க? விட்டுட்டாங்களா? சொன்னோன்னு விட்டாங்களா? சொன்னோன்னு விட்டாங்களா?
The next morning.
Thug Life first half பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, என்னங்க எல்லா ரிவ்யூவர்ஸும் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தோம். செகண்ட் ஹாஃப் வந்து அவங்க சொன்ன மாதிரி ரிவ்யூவர் சொல்ல மாதிரி தான் இருந்துச்சு. கமலோட பிரசன்ஸ், சிம்போட பிரசன்ஸ், அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் பார்த்தா போதுமா? ஸ்டோரி ஒரு பாயிண்ட்ல நவரணும். ஆனால் அது நவுந்துச்சு. பட் ப்ரெடிக்டபிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு, லாகிங்காக இருந்துச்சு. As a audience point of வியூவாக நாங்கள் இதை சொல்கிறோம். எனிவேஸ், ஒரு வீக்கெண்டில் ஃபேமிலியோட போகிற மாதிரி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நல்லதாக கேட்டதோம். ரோமா வந்து இன்னைக்கு
நான் ஒரு இது சொல்றேன், ஓகேவா? ஆக்சுவலா வந்து வந்த கதையே வந்திருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஜாலியா இருந்திருந்தா கூட பரவாயில்ல. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க உட்காரவே முடியல.
ஆனால் செகண்ட் ஹாஃப்ல உட்காரவே முடியல.
அந்த மாதிரிதான் இருந்துச்சு. எப்போடா முடிப்பீங்க போதும் அப்படின்னு இருந்துச்சு.
ரோமா வந்து இன்னைக்கு கலர் ட்ரெஸ்ஸு ஃப்ரைடே, அதனால் வந்து ரோமாவை ஏதோ ஒன்று சொல்லி இழி அப்படியே கிளப்பி கொண்டு போய் தள்ளி விட்டு சிரிச்சிருந்தா. இப்போ வரை மீன் துள்ளுற மாதிரி துள்ளுறா.
கோகுலம்
இப்போ எங்கள் மாமா வீட்டில் ஒரு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனு, அதுக்கு போகிறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
பாரு, பாத்தியா?
அதனால நம்பி ரெடியாக இருக்கிறா. பிரசித்தி எங்கள் அம்மாவோட போய் காரில் இறங்கிட்டா. டைம் ஆச்சு. வா சரசு,
ஐபோனை கொடுங்க.
கண்ணாடி எடுத்துக்கிட்டியா?
பிரசித்தியாக்கு இந்த பேக் கேட்டா வாங்க. பிரசித்தியாக்கு பேக் கேட்டா லஞ்ச் பாக்ஸ் விட்டுட்டு போயிட்டா பாருங்க.
ஏடு எடு பிரசித்தியா பேக் லஞ்ச் பாக்ஸ் எடு.
புடி, உனக்கு இல்ல, பிரசித்தியாக்கு புடி, அவளுக்கு தானே வச்சேன்.
பாருங்க, அந்த பாழக பார்த்தாலே பதறா. நல்லா ஸ்டார்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரா. சாயங்காலம் கண்டா நல்லா இருக்கா, காலையில தான் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுறா. நீ போவேணாண்டி,
நீ செருப்ப போடுவா. எப்படிங்க உள்ள போ, வீட்டுக்குள்ள வா. நீ வீட்டுக்குள்ளே கடை.
பேகை கொண்டு போய் ஸ்கூல்ல ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துடலாம் வா. நீ தான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அப்புறத்துக்கு பேக் இங்கே இருக்கும் பாரு. நீ
ஓ மணி ஆயிடுச்சு. ஐயோ இங்கேயே 9:30 ஆயிடுச்சுங்க.
பிரசித்தியா ஸ்கூல்ல போய் நல்லா படிச்சியா?
படிச்சுட்டேன்.
படிச்சு விட்டியா? பிரசித்தியா தான் ஸ்கூல்ல லீடரா? என்ன leader?
Monitor, discipline leader.
monitor, Discipline. 2 leader posting கொடுத்துருக்காங்களா பிரசித்தியாவுக்கு.
அதுவும் இல்லாம என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் என்னோட சேர்ந்து மானிட்டரா இருக்காங்க.
ரெண்டு பேரும் லீடர் அண்ட் மானிட்டராமா.
எஸ்,
இப்போ வந்து பிரசித்தியா புதுசாக வந்து அடுத்த கட்டத்துக்கு ப்ராக்டிஸில் இறங்கியிருக்கா. என்னன்னா ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் போக போகிறா.
ஜிம்னாஸ்டிக்
ரோமா வந்து எந்த கிளாஸுக்கும் போக மாட்டாளாம், ஸ்கூலுக்கும் போக மாட்டாளாம், டான்ஸுக்கும் எதுக்குமே போட மாட்டாளாம்.
டான்ஸ் கிளாஸும் போக மாட்டாங்க, ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எதுக்குமே ஹாஸ்டல்ல போட போறோம்.
அவளை நாங்க வந்து இதுல சேர்க்கலான்னு ஹாஸ்டல்ல போட போறோம் ரோமாவை.
இப்படி முக்குது பாருங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக கிளாஸ் போகலாம். அதனால அதை சேர்த்து விட்டு நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கு.
இந்த ஸ்நாக்ஸ் திங்கதான் இருக்கு. ஏ
டான்ஸ் கிளாஸ் வேணாம், நாங்களாம் ஜிம்னாஸ்டிக் போகிறப்ப எம்டி ஸ்டொமக்கில் தான் போகணுமா, நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குமா?
இல்ல, இத சாப்பிடாதுன்னு சொன்னதுக்கே இன்னைக்கு கிளாஸ் போக மாட்டேன்ட்டாங்க.
இல்லை, அதே நம்ம ஃபீஸை கட்டிட்டு தனிக்கு வந்து அதோட சண்டை போட முடியாது.
ஆமா, இது காட்டிட்டு
அது பிரசித்தியாவை சேர்த்து விட்டால் கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் தான் 6th கிராஸில் ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. அதனால் அதில் போய் ஜாயின் பண்ணிட்டாச்சு. செகண்ட் கிளாஸ் போகிறோம் பிரசித்தியா. வீடியோ பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சேட்டைக்காரிங்க ரோமா. இன்னைக்கு வந்தால் வந்து சொன்ன ஒரே வார்த்தை, என்னை ஸ்கூலுக்கு இல்லை, டான்ஸ் கிளாஸ்க்கு இல்லை, ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்க்கு இல்லை, எங்கேயுமே அனுப்பிச்சுடாதீங்க, வீட்லேயே அப்பா பண்ணினா கொடுங்க, அப்பா பண்ணினா கொடுங்க, கை சூப்பிட்டே படுத்திருக்கேன்னு சொல்லி கதை விட்டுட்டு தெரியுதா?
எந்த கிளாஸ்க்கும் வர மாட்டேன், டிரா பண்ணவும் வர மாட்டேன், எங்கேயும் வர மாட்டேன்.
சரசு காஃபி.
பிரசித்தியா டிரா பண்ண கூட நீங்க என்னை கூட்டு போக கூடாது.
ஆமாம், இப்போ எனக்கு காஃபி கொடுத்துருவா சரசு. முடிச்சோடனே பெஸ்ட்டாக போய் டான்ஸ் கிளாஸில் விட்டு, சாரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸில் விட்டுட்டு அப்புறமேட்டு அவளை பிக் பண்ணும்.
பிரசித்தி வந்து கெஞ்சுறா, ஏ ஜிம்னாஸ்டிக் மட்டும் வந்துடி அப்படின்னு.
ஆமாம்,
நான் வரவே மாட்டேன்ட்டா.
அவளை கூட்டிகிட்டு வரதான் அடுத்த டாஸ்க்கு.
நான் சொன்னேன், ரோமா ஒரு திருவிழா இருக்கு, நம்மளாம் கிளம்பலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த இடத்துல இப்படியே உட்காந்து இப்படி டிவி பார்த்துட்டு இருந்தாலும் பார்த்துட்டு இருப்பாளா, வெளியில எங்கேயுமே வரமாட்டேன்ட்டா ஸ்ட்ரிக்டா.
வரமாட்டியா? ஏன்
நான் சரி எய்த்த வீட்டில் விட உன்னை விட்டுட்டு போறேன் நானா, அதெல்லாம் முடியாதான், டிவி பார்த்து இப்படியே உட்காந்துக்கிறாளாம்.
இப்படி உட்காந்துக்கிறியா?
மம்மி இல்லைனாலும் யார் இல்லைனாலும் பரவாயில்லையா, அந்த வீட்டை விட்டு வெளில வரமாட்டாராம்.
சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி ட்ரிப், ஒரு ரோட் ட்ரிப். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு நாங்கள் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. அது எப்படி வரப்போகுதுன்னு நம்மளுக்கு டைம் பிளான் பண்ணி தான் முடிவு பண்ணோம். அப்புறம் வேறு என்ன விஷயம், ரோமாக்கு ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனும் இருக்குது. இதெல்லாம் தான் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கான அப்டேட்ஸ் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until it's me Vijay.
நான் Saraswati Vijay. நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுங்க.
This is
அடுத்து ஃபங்க்ஷன் வைப்புக்கு நம்ம போகிறோம். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
yeah, எல்லாரும் கெஸ் பண்ணுங்க என்ன ஃபங்க்ஷன். ஓகே,
கரெக்டு. இன்னொரு விஷயம், எல்லா இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிக்கும் ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே.
அது ரம்ஜான் தானே சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. Happy Ramzan, sorry happy Bakrid.